தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில எவ்வளவுதான் கீழே இறங்கி போனாலும் பரவாயில்ல, என்கிட்ட எதுவுமே இல்லைனாலையும் பரவாயில்ல, என்கிட்ட உழைப்பு இருக்கு, உண்மை இருக்கு, நான் மேல வந்துப்பேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன். இது போன்ற தளராத தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவங்க தான் தனுசு ராசி. சமூகத்துல எல்லாராலையுமே மதிக்கப்படக்கூடிய உயர்ந்த குணம் கொண்டவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இதோட ஒரு படி மேல சொன்னா எந்த சோதனை வந்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்காதவங்க தான் இவங்க. வாழ்க்கைங்கிறது வாழத்தானே, கஷ்ட நஷ்டம் இருக்கதான் செய்யும், அதுக்குன்னு விட்டுட்டு போயிட முடியுமா? மத்தவங்களே வாழ்றப்போ நம்ம ஏன் வாழ முடியாது? இதுதான் தனுசுடைய குணம். தன்னை சார்ந்தவங்களுக்கும் இவங்க இதுதான் சொல்லுவாங்க. அதே போல தான் கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி வந்துட்டா மத்தவங்களுக்கு அந்த உழைப்பின் அருமையும் பெருமையும் சொல்லி கொடுப்பாங்களே தவிர்த்து மத்தவங்க கஷ்டப்படட்டும்னு விட்டு விட மாட்டாங்க. நான் பட்ட கஷ்டம் நீ பட வேணாவா, உனக்கு நான் வழிகாட்டுறேன். இப்படி பல பேருடைய வாழ்க்கையில ஒளியேத்தி வைக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இதோட கம்பீரமான தோற்றமும் சிறந்த தெய்வ பக்தியும் எதிலுமே தைரியமாக இறங்கி செயல்படக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த நன்றி கெட்ட உலகத்துல நான் எவ்வளவு நல்லது பண்ணாலும் எனக்கு நல்லது நடக்க போறதில்ல, அதுக்காக நான் நல்லது செய்யறத நிறுத்தவும் போறதில்ல. இத ஒரு வாழ்க்கையின் பிடிமானமா வச்சுக்கிட்டு வாழ்றவங்க இந்த தனுசு ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய ஒரு நபரால நவபஞ்ச யோகம் தனுசு ராசிக்கு உங்களோட கை கொடுக்கும் அந்த நபரால வாழ்க்கையில யோக நிலை உருவாக போகுது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தவங்க வராங்களா? அதாவது வரக்கூடிய நபர் வந்து ஐநூறு வருடம் கழித்து வரல, இந்த நவபஞ்ச யோகம்ங்கிறது தான் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு. அதாவது இந்த யோகம்ங்கிறது பத்து வருஷத்துக்கோ பாஞ்சு வருஷத்துக்கோ ஒரு சில விஷயம் சொல்லுவாங்க, இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நடக்குது. இப்படி பழமையான விஷயங்களை இப்ப நம்ம பார்த்தோம்னாக்கா அது எந்த அளவுக்கு வியப்பா பார்ப்போமோ, எந்த அளவுக்கு அதுல வந்து தரம் இருக்குமோ, எந்த அளவுக்கு அதுல மதிப்பு இருக்குமோ, அதே மாதிரிதாங்க இந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்ச ராஜயோகம் நம்முடைய தனுசு ராசிகளுக்கு மாற்றம், ஏற்றம், வெற்றி, அதிர்ஷ்டம் இப்படி எல்லா வகையிலுமே உயர்வை தரப்போகுது. குறிப்பா தனுசு ஒரு விஷயத்த திட்டம் தீட்டுவீங்க, அதை செயல்படுத்துவீங்க, வெற்றி அடைவீங்க. இதை மூணை மட்டும் என்னைக்குமே உறுதியா புடிச்சிட்டு இருப்பீங்க. அதற்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடுவீங்க. ஆனா தெய்வமே எனக்கு எல்லாத்தையும் நீ செஞ்சு கொடுன்னு கேட்க மாட்டீங்க, எனக்கு வாய்ப்பை கொடு, எனக்கு துணவான்னு மட்டும் தான் கேட்பீங்க. இதனால்தான் தனுசு இது நாள் வரைக்குமே எதிரிகளுக்குமே சிம்ம சொப்பனமாக விளங்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அவங்களால உங்களை வீழ்த்த முடியாது. அவங்க உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சா அவங்க அதாவது அவங்க ஒரு வெட்டு வெட்டினா அவங்க வெட்டவே முடியாத அளவுக்கு பத்து அடி உயர்ந்து நிக்கிறீங்க. அந்த பத்து அடிக்கு மேல வந்து அவங்கள வெட்டணும்னு நினைச்சா நூறு அடிக்கு உயர்ந்து நிக்கிறீங்க. பல மடங்கு வளர்ச்சி. என்ன பண்ண முடியும்? சைலண்டா திரும்பி தான் போகணும் இல்லையா? சோ இப்படி எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக, ஒரு துணையாக வலம் வரக்கூடிய இந்த தனுசிற்கு காலம் நேரம் சாதகமாக இல்லை. இருந்தாலும் கடினமான உழைப்புனால ஏதோ வாழ்க்கை சக்கரம் உருண்டுகிட்டு இருக்கு. அந்த காலம் நேரம் சாதகமா இருந்தா இன்னும் எந்த அளவுக்கு சிறப்பான வாழ்க்கை ஓட்டம் உங்களுக்கு அமையும்? இப்ப தெளிவா பார்க்கலாமா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு என்ன தரப்போகுதுன்னு? நவபஞ்ச யோகமா அப்படின்னா என்னம்மா? நவ அப்படின்னா ஒன்பது. ஒன்பது நவகிரகங்களால உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய வகையில தான் இந்த யோகம் உங்களுக்கு பலன் தரப்போகுது. அதிர்ஷ்டத்துடைய அடையாளம் உங்களுக்காக இருக்க போகுது. நல்லா இருக்கு கேட்கவே, கொஞ்சம் தெளிவா சொல்ல. ஆமாங்க, ராகு குரு இந்த இரண்டு கிரகங்களும் உருவாக்கக்கூடியதுதான் இந்த நவபஞ்ச ராஜயோகம். இது வந்து தனுசு ராசியுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்க போகுது. அதாவது வேத ஜோதிடப்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தும், வருஷ இடைவெளியில ராசியை மாத்தும், பல வருடங்கள் கழித்து ராசியை மாத்தும். அந்த மாதிரி இடம் மாறுறப்போ சுபயோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா ராசியுடைய வாழ்க்கையிலுமே ஒரு ஏற்றமா இருக்கும், ஒரு மாற்றமா இருக்கும். மா கரெக்டு தான், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. வேற என்ன தெளிவா சொல், டக்குன்னு சொல்லு பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்துட்டு ஷார்ப்பான மைண்டு கொண்டவங்க. சொல்லிட்டா போச்சு, கவலைப்படாதீங்க. அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி நிழல் கிரகமான ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல மீன ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு வரார். அது கும்ப ராசியில நுழைந்த ராகுக்கு பின்னாடி குரு பகவான் என்ன பண்றாரு, மிதுன ராசிக்கு போறார். இந்த ராகு மற்றும் குருவின் நிலைகளால நவபஞ்ச ராஜயோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகம்ங்கிறது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கு. இதனால அதிர்ஷ்டம்ங்கிறது தனுசு ராசிக்கு பல வழிகள்ல கிடைக்கும். தொழில்ல நல்ல வளர்ச்சி, வாழ்க்கையில முன்னேற்றம், நிதி நிலையில நல்ல உயர்வு, ஒட்டுமொத்தமா திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க, புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க போறீங்க. வேலை பார்க்குறீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ. அதே மாதிரி குடும்ப உறவுகள் வலுவா இருக்கும். வீட்டின் சூழலை மகிழ்ச்சி கொடுக்கும். நிதிநிலை சிறப்பா இருக்கும். சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள் சேரும், வண்டி வாகனங்களை வாங்குவீங்க, வசதிகள் பெருகும். வியாபாரிகளுக்கு சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, வணிகம் பண்றீங்க, எது வேணா சொல்லிட்டு போங்க, திடீர் லாபம் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்துட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயம். நான் ஆல்ரெடி வேலையில தாம்மா இருக்கேன், உயர் பதவிக்காக படிச்சுட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உயர் பதவிகளை அடையக்கூடிய யோகம் இருக்கு. சமுதாயத்துல வெற்றிகள் தொடரும், கௌரவம் தொடரும். ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில தனுசு ராசிக்காரங்களை எழுதி வச்சுக்கோங்க, தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம்ங்கிறத பிரகாசிக்க போகுது. அதாவது என்னதான் கிரகங்கள் வந்து உங்க சாதகமா இல்லாத பட்சத்திலேயே மத்தவங்க வியப்படக்கூடிய அளவுக்கு முட்டி மோதி சோதனைகளையுமே சாதனைகளாக மாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனா இப்போ நீங்க சிறு முயற்சி கூட செய்ய வேணாம், நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்து சேரும். இது வந்து ராகுவினுடைய அமைப்புங்கிறது குறிப்பா மாணவர்களுக்கு தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நீங்க விஐபிகளாக வலம் வர போறீங்க, பிரபலமாக போறீங்க. சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. ஒருவேளை உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில சிக்கிக்கிட்டு இருக்கு, அது யார்கிட்ட கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல தொழில போடுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில கடன் கொடுத்து கூட மாட்டியிருந்தாலும் சரி, அந்த சிக்கிய பணம் இப்ப கைக்கு வந்து சேரப்போகுது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. அது படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ இல்ல சுற்றுலாவோ, அது மாதிரி வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் நற்செய்திகளாக வந்து சேரும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். ஒட்டு மொத்தமா இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்துகிட்டு உங்க மன அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கிறாங்க. வாழ்க்கையே செழிப்பாக இருக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கும். குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதிநிலை சிறப்பா இருக்கு. புதுசா சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி வேலை தொடர்பா இல்ல உங்களுடைய தேவைகள் தொடர்பா குறுகிய தூர அல்லது நீண்ட தூர பயண வாய்ப்புகள் அமையுது. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை கொடுக்குது. ஆனா என்னதான் இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் இனி சகல விதங்கள்லயுமே நன்மைகள் நடக்க போகுது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு யோகமான பலன்களையே குரு பகவான் கொடுக்க போறார். குரு கொடுக்க போறார். அப்ப ராகு என்னமா பண்ண போறார்? குரு பத்தாயிரம் கொடுத்தா பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டு ராகு பகவான் ஒரு லட்சமா கொடுப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு தனியா குணம் கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ, யார் கூட சேர்றாங்களோ அவங்களுடைய குணத்தை எடுத்து செயல்படக்கூடியவங்க. சோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கூடான கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். அவர் கூட சேர்றதுனால ராகு பகவானும் நன்மைகளை மட்டுமே செய்ய போறார். அதாவது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தினா அந்த அதிர்ஷ்டத்துடைய முழு பலன்களையும் உங்களை அனுபவிக்க வைக்கிறது ராகு பகவானா நிக்கிறார். புரியுதுங்களா? அதாவது வெளி வட்டாரத்துல மரியாதை உயரும், பணவரவு திருப்திகரமா இருக்கும். வெளியில வாங்கிய கடன் இப்போ வந்து சுத்தமா அடைச்சிட போறீங்க. வாழ்க்கையுடைய சூட்சமங்களை தெரிஞ்சுக்க போறீங்க. மத்தவங்களை நம்பி இருக்காம உங்களுடைய முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு துணை வரும், உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறத உணர வச்சிருக்கு. அதே மாதிரி இத்தனை நாளா உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சவங்களெல்லாம் இப்ப நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சு ஒதுக்கி வைக்க போறீங்க. நீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி செயல்பட ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாத நிலையில தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி சேமிப்புகள் பல மடங்கு உயரப்போகுது.
அதே போல கணவன் மனைவி உறவு இத்தனை நாளா ஈகோ பிரச்சனை, பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சண்டை சச்சரவு, வீண் சந்தேகம், இப்படி இருந்த வாழ்க்கை நிலை திருமண வாழ்க்கைங்கிறது இப்போ பரஸ்பரம் ஏற்பட போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்க போறீங்க. இத்தனை நாளா ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை, மன இறுக்கம், இதனால தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு அதுல இருந்து விமோச்சனமாக போகுது. எதையும் ஒரு கை பாத்துக்கலான்ற தன்னம்பிக்கை தைரியத்தோட வலம் வர போறீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல், சலசலப்பு இது எல்லாமே சரியாகுது. விஐபிகள்லாம் உங்களுக்கு நட்பு பாராட்டுவாங்க. நெடு நாட்களாக நெருங்கி பழகிய நண்பர்கள் கூட இப்போ உங்களுக்கு துரோகம் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்ததான் குடும்பஸ்தானத்தை ராகு பகவான் பார்க்கறதுனால ஒரு நிதானம் பிறக்கும். வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே விவாதங்கள் நீங்கும், தாம்பத்தியம் இனிக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட் தொடங்குவீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். சொந்த ஊர்ல உங்களுடைய செல்வாக்கு கூடும். சூழ்ச்சியால உத்தியோகத்துல பதவி உயர்வை இழந்தவங்க இனி அதிக சம்பளத்தோட பதவி உயர்வுகள் உங்களுக்கு தேடி வரும். இது மட்டும் இல்லாம செலவுகள் எல்லாமே கட்டுப்படுத்த போறீங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். தள்ளி போன மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணத்தை விஐபியுடைய முன்னணியில நடத்த போறீங்க. அரைகுறையா நின்னு போன கட்டிட பணிகளை கூட இனி முழு மூச்சோட கட்டி முடிக்க போறீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தலைமைக்கு நெருக்கமாக போறீங்க. சிலர் வந்து வேறு கட்சிக்கு மாறுவதற்கு சாதகம் இருக்கு. அதே மாதிரி உங்க கூட இருக்கிறவங்க மத்தியில செல்வாக்கு உயருது. இது எல்லாத்துக்கும் மேலங்க குருவுடைய இந்த பயணத்தினால பணப்புழக்கம் அதிகமாகும், செல்வாக்கு கூடும், உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும், புதிய வேலை கிடைக்கும். தந்தை உங்களுக்கு உதவி செய்வாங்க. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகும். திருமணம், சீமந்தம், காது குத்துன்னு சொல்லிட்டு வீடே களை கட்ட போகுது. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. பழுதான வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வீட்டிற்குமே புதிய சமையலறை சாதனங்களை வாங்க போறீங்க. மேலும் இந்த குரு மற்றும் ராகுவினுடைய அமைப்பின் காரணமா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விலகி சென்ற நண்பர்கள், உறவுக்காரங்களாம் விரும்பி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி மகனுக்கோ மகளுக்கோ நல்ல விதத்துல திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெயர், புகழ், கௌரவம் எல்லாத்துலயுமே கூடுதலான பலன்களை பெற போறீங்க. இது வியாபாரம் செய்யறவங்களுக்கு பெரிய முதலீடுகளை தவிர்த்துட்டு இருக்கிறத வச்சு முன்னேற போறீங்க. எவ்வளவு அள்ளி தந்தாலும் வேலையாட்கள் வந்து நன்றி இல்லாம தான் நடந்துப்பாங்க. அதனால உணர்ச்சி வசப்படாம உங்களுக்கு தோதான வேலையாட்களை வச்சுக்கிட்டு சரி வராத வேலையாட்களை மாத்துறது சிறப்பு. அதே மாதிரி போட்டிகள் அதிகமாகும், இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சால புதிய கஸ்டமர்ஸை வந்துட்டு அதிகரிப்பீங்க. இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் பல மடங்கு இருக்கும்.
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, தனுசு ராசி நினைச்சா எந்த துறைகளிலுமே இறங்கி கால் பதிச்சிருவீங்க. அடுத்தடுத்து நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்குங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் தனுசு கவனம் வச்சுக்கணும். யாருக்கிட்டுமே எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. அதே மாதிரி கோவப்படாதீங்க. கோபத்தையும் தாண்டி ஆத்திரப்படக்கூடாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் வந்துட்டு நீங்க நல்லதை செஞ்சாலும், நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி செயல்படுத்தினாலும் இந்த கோப தாபங்கள் உங்களுக்கு அதை ஒட்டு மொத்தமா கலைச்சு விட்டுடும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க பல வேலைகளை நீங்களே பார்க்க வேண்டி வந்திருக்கும். ஆனா இப்போ மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். காத்திருந்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. அதாவது நீங்க பாட்டுக்கு உங்க இருக்கையில உட்கார்ந்தா கூட, அதாவது நீங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு அதிர்ஷ்டம் தேடிக்கிட்டு வரும். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்கள்ல உங்களுக்கு அழைப்பு வரும். கன்னித்துறையில இருக்கவங்க உற்சாகமா காணப்பட போறீங்க. வேலை சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனா உங்களுடைய உயர்வுங்கிறதும் அதிகரிச்சுட்டே போகும். அடுத்த கலைஞர்களுக்கு இழந்த புகழை மீண்டும் பெறக்கூடிய யதார்த்தமான படைப்புகளை கொண்டு வர போறீங்க. அரசு பாராட்டும், வெளிநாட்டு நிறுவனங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒட்டு மொத்தமா இந்த குருவும் ராகுவும் கை கோர்த்துக்கிட்டு தனுசு ராசிக்காரங்களை அதிர்ஷ்டத்தின் உச்சத்துல உட்கார வச்சு அழக பார்க்க போகுது. இதோட எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உண்டாகுது. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்குது. பண வரவுங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. மன தைரியம் அதிகமாகுது. வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள்ங்கிறது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். புதிய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணிகள்ல உங்களுக்கு இருந்த டென்ஷன் மறையுது. எதிர்பார்த்தபடியே சக ஊழியர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை பூசல் இருந்திருக்கும் இல்லையா, அது எல்லாமே இப்ப சரியாகுது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் வந்திருக்கும், பிரிஞ்சிடலாம்னு நினைச்சிருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ வந்துட்டு முழுசா சரியாகுது. இது எல்லாத்துக்கும் மேல பிள்ளைகள் வந்து உங்க பேச்சை வந்து கேட்டு நடந்துப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஈடுபடுவது நல்லது. ஆனா துணிச்சல் அதிகரிக்கும், பொன்பொருள் சேரும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் பல மடங்கு லாபத்தை பார்க்க போறீங்க. அடுத்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையோட பாடங்களை படிச்சு அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி பண்ணுவீங்க. அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில முக்கிய திருப்பங்களை பார்க்க போறீங்க. திட்டமிடாமல் நீங்க செய்த காரியங்கள் கூட வெற்றி கொடுக்கும். தாய் வழி உறவுகளால ஆதரவு பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது உண்டாக போகுது. திடீர்னு வெளிநாட்டுக்கு பயணம் போவீங்க. அது சம்பந்தப்பட்ட விசா கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடிக்கிட்டே போகும். பிள்ளைகளுடைய நலன்னா அக்கறை கூடும், குதூகலம் அதிகமாகுங்க. பாசம் காட்டாத உற்றார் உறவுக்காரங்களாம் இப்ப வந்து பாசம் காட்ட துவங்குவாங்க. உடலில் இருந்த உபாதைகளும் மனக்குழப்பங்களும் விலகுது. புதியவர்களுடைய நட்பு கிடைக்குது. இத்தனை நாள் தனுசு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தீங்க இல்லையா, எப்படியும் நம்ம மேல வந்துரும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை வீண் போகாதுங்க. நீங்க நினைச்ச மாதிரியே உயர்வை அடைய போறீங்க. சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடியும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் திரும்ப திரும்ப கொஞ்சம் செலவுகளும் வரும்.
வாகனங்களை மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மறைமுக பகையை பாராட்டும் வகையில பழைய நண்பர்கள் உங்ககிட்ட பல்லு இளிச்சிக்கிட்டு வருவாங்க. ஸோ நட்பு ரீதியா நீங்க கவனமா இருக்கணும். யார்கிட்டயுமே மனசு விட்டு பேசுறதுங்கிறது தனுசு ராசிக்கு ஆபத்து. இது உத்தியோக பணிகள் இருக்குன்னா சிறப்பான பலன்களை பெற போறீங்க. உங்க வேலையை அதிக அக்கறையோட செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியான நேரத்துக்கு செஞ்சு கொடுத்து மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. மேலிடத்துல உங்ககிட்ட கனிவான உறவை மேற்கொள்ள வைக்கும். அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி வேலை நிமித்தமா ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் போறதுக்கும் வெளிநாடு பயணம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு, இடமாற்றத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து வியாபாரிகள், லாபம் அப்படிங்கிறது குறைந்த முயற்சியிலேயே குறைந்த உழைப்பிலேயே கிடைக்கும். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு கஸ்டமர்ஸுடைய ஆதரவுங்கிறது குறையவே குறையாது, அதிகரிக்க தான் செய்யும். உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது வந்து கிடைச்சே தீரும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க பத்தியா, அந்த பணியாட்களை கொஞ்சம் கண்காணிப்புல வச்சுக்கோங்க. யாருக்கிட்டுமே அனுசரணையா நடந்துக்கோங்க. உறவை கையாளுவதுல கவனம் தேவை. இது கூட்டு வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னா கணக்கு வழக்கல்ல ரொம்ப கவனம் இருக்கணும். அரசு வகைகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது. இதுவே கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கொட்டும். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வு. அதே போல வசதி வாய்ப்புகள் பெருகுது. சக கலைஞர்கிட்ட சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது ஆவணங்களை சரியா படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. மற்றபடி எல்லாமே சாதகமா தாங்க இருக்கு. அதுவும் மாணவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறப்பான நேரம் இது. படிப்புல ஆர்வம் அதிகமாகும். விளையாட்டுலயும் சரி படிப்புலயும் சரி வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. உயர்கல்விக்காக குடும்பத்தை விட்டு வெளிநாடு போறதுக்கு யோகம் இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்தோட கட்சி பிரசாரங்கள்ல இறங்க போறீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதிகாரமிக்க பதவிகள்ல உங்களை தேடி வரப்போகுது. வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்ள போறீங்க. தொண்டர்களுடைய மனமறிந்து செயல்பட போறீங்க. ஆதரவை பெற போறீங்க. அடுத்து பெண்களுக்கு அனைத்து காரியங்களுமே சுமூகமா முடியும். குடும்பத்தாருடைய நல்லெண்ணங்களுக்கு நீங்க பாத்திரமாகுவீங்க. கணவர்கிட்ட நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். புதிய ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள் இனி சுத்தமா இருக்காது. வாழ்க்கையோட தரத்தை உயர்த்திக்க போறீங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருப்பாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், அது ராகு கேது உருவாகி இருக்கக்கூடிய அந்த நவபஞ்ச யோகம்ங்கிறது ஒட்டு மொத்தமா தனுசு ராசிகளுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தேடி தேடி சரி செய்யக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனா பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல இருந்த சலசலப்புகள் விலகுது. வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு வரும். அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது.
சரிம்மா, இப்ப சொன்ன எல்லா விஷயமும் எனக்கு நடக்குமா? கட்டாயம் நடக்கும். அப்படி சந்தேகம் இருந்தா நான் சொன்னக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிலையா நடக்கணும்னு நினைச்சா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. ராகு கேதுவிற்கு பரிகார பூஜை செய்வதனாலையும், சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனாலையும் கஷ்டங்களை போக்கி மனசுல நிம்மதியை கொடுக்கும். அதே மாதிரி அனுதினமும் ஓம் சத்குருவே நம இந்த மந்திர சொல்ல தினமும் பன்னிரெண்டு முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் நிலைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு பார்த்தோம்னா திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. அடுத்து இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு. உங்க வீட்டுக்கு அருகே உள்ள சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமைகளை போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்ல ஆரம்ப கல்வி பள்ளிகளுக்கோ உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, வாழ்க்கை சிறக்கும். மூன்றாவதா நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திங்கட்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கும் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வலம் வருவதனால வெற்றிகள் தொடரும். திரும்பவும் சொல்றேங்க, தனுசு ராசிகளுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு. தன்னம்பிக்கையால முன்னேறக்கூடிய காலம். தொட்டதெல்லாம் தங்கமா மாறும். உங்களுடைய வேலை என்னன்னா இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துறது மட்டும்தான். அதே போல தனுசு ராசிக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு மேற்கொள்றது சிறப்புங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையுமே அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவனையும் வணங்க காரிய வெற்றி உண்டாகும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, ஒட்டு மொத்தமா நூத்துக்கு நூறு சதவீதம் ராகுவும் குருவும் இந்த நவபஞ்ச யோகத்தினால எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை கொடுத்துச்சோ, கஷ்டத்தை கொடுத்துச்சோ, பாதிப்பை கொடுத்துச்சோ, பகையை கொடுத்துச்சோ, அது எல்லாத்தையுமே அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.